குற்றம் சாட்டப்பட்ட 2000 பேரிடமும் விசாரித்தால் senthil balaji மீதான விசாரணை வாழ்நாள் முழுவதும் முடிவுக்கே வராது. கைவிரித்த உச்சநீதிமன்றம். போக்குவரத்து துறையில் வேலைக்கு பணம் பெற்ற விவகாரத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒய் பாலாஜி என்பவர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி சூரியகாந்த் தலைமையில் அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் வழக்கில் ஆஜரான கோபால் சங்கரநாராயணன் வாதத்தில் கூறியதில், இந்த லஞ்ச ஊழல் வழக்கில் 2000க்கும் மேற்பட்ட பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வழக்கை முறையாக தமிழக காவல்துறை நடத்தவில்லை. வழக்கில் முன்னாள் அமைச்சர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதால் அவர்கள் வழக்கை முறையாக நடத்தாமல் இழுத்தடித்திருக்கிறார்கள். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எண்ணிக்கை அதிக அளவில் உள்ளதால் இந்த விசாரணை தற்போது முடியாது. எனவே பிரதானமாக குற்றம் சாட்டப்பட்ட நபர்களை விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என்று வாதிட்டார். தொடர்ந்து நீதிபதிகள் கூறிய பொழுது, ஒவ்வொரு வழக்கிலும் 900, 1000 என குற்றம் சாட்டப்பட்டவர்களின் எண்ணிக்கை இருந்தால் விசாரணை எப்பொழுது முடிவடையும்? இப்படியே போனால் எத்தனை ஆண்டு காலமானாலும் இந்த வழக்கு முடியப் போவதே இல்லை. மேலும் லஞ்சம் கொடுத்தவர்கள் என்று அழைக்கப்படும் ஏழைகளையும் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 2000 அல்லது 2500 பேரையும் விசாரணை செய்தால் முன்னாள் அமைச்சர் மீதான இந்த விசாரணை வாழ்நாள் முழுவதும் முடிவுக்கு வராது. அதேபோல குற்றம் சாட்டப்பட்டவர்களை மட்டுமே சிக்க வைப்பது எதிர்த்தரப்பு முயற்சியாக உள்ளது. இது சிஸ்டம் மீதான ஒரு மோசடி. அமைச்சரை தவிர கூறப்படும் இடைத்தரகர்கள், தரகர்கள் யார்? அமைச்சரின் பரிந்துரையின் பேரில் செயல்பட்டதாக கூறப்படும் அதிகாரிகள் யார்? வேலைக்கு எடுக்கும் தேர்வுக்குழு உறுப்பினர்கள் யார்? பணம் கொடுத்து தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு நியமனம் வழங்கிய அதிகாரிகள் யார் என்பன போன்ற விவரங்களை அறிய விரும்புகிறோம். இது தொடர்பாக தமிழக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும். இவ்வாறு நீதிபதிகள் குறிப்பிட்டனர். அப்போது தமிழக அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி மற்றும் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் அமிதா ஆனந்த் திவாரி ஆகியோர் இந்த ஒட்டுமொத்த வழக்கு தொடர்பாக, இணைக்கப்பட்ட வழக்கு தொடர்பாகவும் சம்பந்தப்பட்டவர்கள் யார் யார் என்ற மொத்த விவரம் அடங்கிய ஒரு சிறு குறிப்பை தாக்கல் செய்ய உள்ளோம் என்றனர். இதனையடுத்து வழக்கு தள்ளி வைக்கப்பட்டது.